சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் நான் ஆனந்தன் நுங்கம்பாக்கத்துலேருந்து வரேன் சார்.
வாங்க சார்.
இந்த ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக சில சந்தேகங்கள்லாம் கேட்க வேண்டியது இருக்குது. நான் யாரை பார்க்கலாம் சார்?
சரி, கண்டிப்பாக சார், நான் விளக்கமாக சொல்கிறேன் சார். வாங்க சார்.
பேங்க்கில் லோன் வாங்கிட்டு ஒரு ஜவுளி வியாபாரம் கார்மெண்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
சரி.
அதெல்லாம் சொல்கிறாங்க, முதல்ல ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது என்ன வழிமுறைகள்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம்.
ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கார்மெண்ட் பிஸ்னஸ், that is சரக்கு சப்ளை பண்ணுறதுனால நீங்கள் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கணும். நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இந்த ட்ரேடிங் பண்ண போகிறீங்களா, இல்லை எப்படி எங்கே பண்ண போகிறீங்க?
தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறோம் சார். பட் என்னோடய நண்பர்கள்லாம் கேரளாவில் தான் இருக்கிறாங்க. கேரளா ஸ்கூல் ஆர்டர்ஸ்லாம் எனக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி தான் நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
சரி சரி,
அதனால் தமிழ்நாடு கேரளாவில் மெயினாக எனக்கு பிஸ்னஸ் இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஜிஎஸ்டி சரக்குகள் சம்மந்தமாக நீங்கள் வந்து சப்ளை பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து தமிழ்நாட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். நீங்கள் நீங்கள் இப்போ சொல்கிறத வச்சு பார்த்தா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளாலையும் சப்ளை பண்ணுறதா சொல்கிறீங்க. இது வந்து நாங்கள் இன்டர்ஸ்டேட்ஸ் சப்ளைன்னு சொல்லுவோம். இப்போ ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய என்ன டேர்ன் ஓவர் அப்படின்னு தெரியணும். முக்கியமாக உங்களுடைய எவ்வளோ தூரம் நீங்கள் விற்க விற்பனை
டேர்ன் ஓவர் ஒரு ரெண்டு கோடி வரைக்கும் வரலான்னு நான் எதிர்பார்க்குறேன் சார்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். அதில் சில இது வரைக்கும் நமக்கு லிமிட் இருக்குது, எக்ஸிபிஷன் தேவையில்லைன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எது வரைக்கும் எப்படி சார் அது?
கண்டிப்பாக ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய டேர்ன் ஓவரை வச்சு தான் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வரும். நார்மல் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவோம். நார்மல் ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் சரக்கு, that is கூட்ஸாக இருந்ததுன்னா நாற்பது லட்சமும், சேவை சர்வீசஸ் சப்ளையாக இருந்ததுன்னா இருபது லட்சமும். இதுதான் ஜென்ரல் லிமிட் ஃபார் the. இதுக்கு மேலே நாற்பது லட்சத்துக்கு மேலேயோ இல்லை இருபது லட்சத்துக்கு மேலேயோ இருந்ததுன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் உண்டு. இது மட்டும் இல்லாமல் சில ஸ்டேட்ஸு, திரிபுரா, மேகாலயா, சிக்கிம், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி, திரிபுரா, இந்த மாதிரி சில ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து எக்ஸம்ஷன்ஸு வேர் அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து குறைச்சிருக்காங்க. சரக்குகளாக இருந்தால், that is கூட்ஸாக இருந்ததுன்னா இருபது லட்சம் நான் இருபது லட்சமும், சேவை அப்படி சர்வீசஸாக இருந்ததுன்னா பத்து லட்சமும். இதுக்கு மேலே தாண்டினாலே அவங்க வந்து கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்றது அவசியம். இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க, தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்ய போகிறீங்க. இதுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவுக்கும் பொருள்களை விற்க போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுதான் சொல்ல வரீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நார்மல் நார்மல் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாற்பது லட்சம் இருபது லட்சம் சொல்கிறோம்ல, அந்த இது வராது.
ம் ம் ஆ
எப்போ ஒரு பொருளை வந்து மாநிலம் விட்டு மாநிலம் நம்ம வியாபாரம் செய்கிறோமோ விற்கிறோமோ அப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கட்டாயமாக செய்யப்பட வேண்டும்.
ம் ம்
அதுதான் இன்டர்ஸ்டேட் சப்ளைன்னு சொல்கிறோம்.
ம்
இன்டர்ஸ்டேட் சப்ளை செய்யக்கூடிய வணிகர்கள் அல்லது பொருளை உற்பத்தி செய்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேண்டும்.
ஆ ம்
ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் அந்த எக்ஸம்ஷன் உங்களுக்கு வராது.
அவங்க அந்த எக்ஸம்ஷன் கிடையாது உங்களுக்கு.
நீங்கள் இன்டர்ஸ்டேட் சேல்ஸ் பண்ணுறதுனால இந்த காம்போசிஷன் ஸ்கீமும் உங்களுக்கு பொருந்தாது.
காம்போசிஷன் ஸ்கீம் அப்படின்னு என்ன சார் அது?
ஆ இதை பாருங்களேன். இந்த காம்போசிஷன் ஸ்கீம்ங்கிறது சிறு குறு தொழில் முனைவோருக்கு தான் பொருந்தும்.
ம் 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 ம்
இந்த காம்போசிஷன் ஸ்கீம் படி உற்பத்தியாளர்களோ அல்லது ட்ரேடர்ஸோ கூட்ஸ் சப்ளை செய்யும்போது ஜிஎஸ்டி ஒரு பர்சன்ட் கட்டினா போகிறோம்.
ம் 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 ம்
ரெஸ்டாரண்ட் சர்வீசஸாக இருக்கும்போது ஜிஎஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கட்டினா போதும்.
ம் ம்
இதற்கு
ம்
தகுதி இருக்கணும் அப்படின்னா டேர்ன் ஓவர் வந்து one point five crores மிகாமல் இருக்க வேண்டும்.
ம் okay ஓகே sir.
இதே ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்ஸ் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்சமாக இந்த டேர்ன் ஓவர் இருக்கும் வரை உங்களுக்கு உண்டு.
ம் okay sir. Okay sir. ம்
இவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி குறைந்தபட்ச ஜிஎஸ்டி கட்டினா இந்த சலுகை உள்ளது.
ம் ம் ம்
இந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் டேர்ன் ஓவர் வந்து ஐம்பது லட்சம் இருக்கிறவங்களுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம் ஓகே சார். ஓகே சார்.
இந்த ஜிஎஸ்டி வந்து சர்வீஸ் செக்டாருக்கு பொறுத்த வரைக்கும் ஆறு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டினாலே போதும்.
ம் ஓ
ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது.
ம்
இது வந்து இவங்க எல்லா கூட்ஸுக்குமே சர்வீஸுக்கும் பொருந்தாது.
ம்
அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி காம்போசிஷன் ஸ்கீமில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐடிசி அவைல் பண்ண முடியாது.
ம் ம்
தன்னுடைய பொருள் வாங்குகிற பொருள்களுக்கு உண்டான ஜிஎஸ்டியை உள்ளீடு பண்ண முடியாது.
ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த ஜிஎஸ்டி டேக்ஸை வந்து கேஷாக தான் கொடுக்கணும்.
ம் ம்
சரிங்களா? மூணாவது விஷயம் என்னென்னா, இந்த பில்லில் போட்டு ஜிஎஸ்டி அவங்க கஸ்டமர்கிட்டேருந்து வாங்க முடியாது.
ம் கலெக்ட் பண்ணவும் முடியாது, பாஸ் ஆன் பண்ணவும் முடியாது.
ஆமாம், அதுதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷனை எப்படி ஆன்லைனில் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் நீங்கள் உள்ளே போகணும்.
ம் ம்
இந்த போர்ட்டல் வந்து W W dot G S T dot G O V dot I N இந்த வலைதளத்தில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அதில் ரெஜ் ஜீரோ ஒன் அப்படிங்கிற ஃபார்மை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
ம் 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 ம்
அதில் பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்குது.
ம்
அதை ரெண்டுத்தையும் நிரப்பினக்கப்புறம் தான் உங்களால் ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்க முடியும்.
Okay sir.
சரிங்களா? இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு வந்து முக்கியமாக அவசியமாக என்ன வேணும் அப்படின்னா பேன் நம்பர் வேணும். பேன்னா பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர். நீங்கள் ஏற்கனவே பேன் வாங்கி வச்சுருக்கணும். பேன் நம்பர் பேஸ்டு ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவோம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பதினஞ்சு இலக்கங்கள் கொண்ட நம்பர் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பராக கொடுக்கப்படும்.
ஓகே.
இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வியாபாரம் செய்யலாம். இது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக தேவை.
ஆ.
ஒவ்வொரு மாநிலத்துலேயும் நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருந்ததுன்னா அந்த மாநிலத்துக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இந்த ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சில ஸ்கேன்டு டாக்குமெண்ட்ஸை கையில் வச்சுக்கணும்.
ஓகே.
முக்கியமாக பேன் நம் பேன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் எந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்களோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சேல் டீடோ அல்லது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸினுடைய copies of the documents, address proof, identity proof, இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கணும்.
ஓகே.
இதை தவிர உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரிசிப்ட் இருந்தாலோ, இபி டே பேமெண்ட்டு பில்ஸ் இருந்தாலோ, டெலிஃபோன் பில்ஸ், இதெல்லாமே ப்ரூஃபாக வச்சுக்கலாம். அந்த இடம் உங்களுக்கு எந்த வகையில் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வச்சுக்கணும். இதை தவிர உங்களுடைய மொபைல் நம்பரும் இமெயில் ஐடி அதில் வந்து அப்ளை பண்ணும்போது என்டர் பண்ணணும்.
ஓகே.
இதுதான் முக்கியமாக தேவை. இப்போ நம்ம வந்து எப்படி இந்த போர்ட்டலுக்குள்ளே போய் நம்ம பண்ணலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ரைட்.
இப்போ இந்த ஸ்க்ரீனை பாருங்கள்.
ம்.
இந்த போர்ட்டல் நுழைஞ்ச உடனே சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு டேப் வரும்.
ம். ஓகே. ஆ ரைட். ஓகே.
அதில் அதுக்குள்ளுக்குள்ள ரிஜிஸ்ட்ரேஷன், ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளுக்குள்ள நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும்.
ஓகே. ரைட்.
இதில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அப்போ என்ன business property or partnership or company, எந்த மாநிலத்தில் மாவட்டத்தில் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் நீங்கள் உள்ளே என்டர் பண்ணணும்.
Okay.
இதுக்கப்புறம் பேன் நம்பர், இமெயில் ஐடி, இது எல்லாத்தையும் நீங்கள் நிரப்பணும்.
Okay.
Email ID மற்றும் மொபைல் நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் தான் உங்களுக்கு ஓடிபி வரும்.
ரைட்.
இமெயில்லையும் வரும், மொபைல்லையும் OTP வரும்.
Right. Right sir. ம். ம்.
வேறு வேறு ஓடிபி வரும்.
அந்த ஓடிபி எங்கே ஃபில் பண்ணுது நம்ம?
ஆமாங்க,
சார், இப்போது ஓடிபி வரும்னு சொன்னீங்க. அந்த ஓடிபி எங்கே என்ட்ரி கொடுக்கணும் சார்?
ஆமாம். இந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து நேவிகேஷன் பண்ணும்போது ப்ரொசீட்ன்ற ஒரு பட்டன் வரும். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஓடிபி வந்துடும். இதை தவிர நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் ரிஜிஸ்ட்ரேஷன், that is நீங்கள் ஏற்கனவே வேறு மாநிலத்திலேயோ வேறு எங்கேயோ ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அந்த டீட்டெயில்ஸும் முதல்ல பாப்புலேட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணும்போது உங்களுக்கு இமெயில் ஓடிபின்ற ஒரு தனி ஃபீல்டும் மொபைல் ஓடிபின்ற தனி ஃபீல்டும் இருக்கும். அதை நீங்கள் வந்து அந்த மொபைலில் பார்த்து இமெயில் ஐடியில் பார்த்து அந்த அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும்.
ஓகே.
ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணணும். இது ப்ரொசீட் பண்ணி முடித்த உடனே இந்த ஓடிபி வெரிஃபிகேஷன் பேஜுங்கிறது முடியும்.
ம்.
இது வந்து பார்ட் ஏ.
of the reg zero one form இது வரைக்கும் பூர்த்தி ஆகும். இந்த ஓடிபி டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா, email mobile email I D and mobile O T P display ஆகுது. இதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணும்போது அந்த போர்ட்டலில் வந்து டெம்பரரி ரெஃபரன்ஸ் நம்பர் டிஆர்என் நம்பர்னு ஒரு டிஸ்பிளே ஆகும். இது வந்து மொபைலில் இந்த நம்பர் டிஆர்என் நம்பர் மொபைல்லையும் வரும், இமெயில் ஐடிலையும் வரும். இந்த நம்பரை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிங்கன்னா இந்த part A of the registration form will be completed. இது முடிஞ்சிடும்.
சார், இப்போ பார்ட் ஏ ஃபில் பண்ண சொல்லிட்டீங்க. இப்போ பார்ட் பின்றதை நம்ம இமிடியேட்டாக பண்ணணுமா, இல்லை நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிக்கலாமா சார்?
கரெக்ட். இது வந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே பண்ணிடணும், அது வரைக்கும் தான் வேலிடு.
ஓ ம்
ஸோ அதனால் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் நீங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபா நம்பரே நீங்கள் வாங்கிக்கலாம், அதை முடிச்சிடலாம்.
ம் ம்
ஸோ அதுதான் அதுதான் நம்ம சிறந்தது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இந்த போர்ட்டலுக்குள்ளே போகிறீங்க, டிஆர்என் நம்பர் இங்கே டெம்பரரி ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் என்டர் பண்ணி உள்ளே போகணும். உள்ளே போன உடனே அது வந்து கேப்சா ஒன்று டிஸ்பிளே பண்ணும், அது ஒன்று ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணும். அந்த கேப்சா நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும்.
ம்
டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சிஸ்டம் வந்து ஒரு ஓடிபி ஜென்ரேட் பண்ணும்.
ம்
இந்த ஓடிபி வந்து மொபைல்லையும் வரும், இமெயில்லையும் வரும், ஒரே ஓடிபி நம்பர்.
ம் ஓகே.
அதை நீங்கள் என்டர் பண்ணணும். அதை நீங்கள் என்டர் பண்ணி முடிச்ச உடனே my saved application டிஸ்பிளேல டேஷ்போர்டில் உங்களுக்கு வரும்.
ம் ஓகே ஓகே அப்புறம் இன்னும் ஃபர்தராக நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும் சார்?
பார்ட் பி அப்படின்றது வந்து பத்து டேப் இருக்கும். இந்த பத்து டேப்பில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே, ஃபீல்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். இதில் வந்து பிஸ்னஸ் டீட்டெயில்ஸு, அப்புறம் வந்து பார்ட்னர்ஸ், ப்ரொப்ரேட்டர்ஸ், கம்பெனிஸ் அந்த மாதிரி அவங்க details, authorised representative, authorised signatory, principal place of business, additional place of business, goods and services என்ன நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களோ அது, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆதார் வெரிஃபிகேஷன் அந்த டேட்டா, இவ்வளவும் நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த டேட்டாக்கு உண்டான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஸ்கேன்டு காப்பியாக எய்தர் பிடிஎஃபாவோ அல்லது ஜேபிஜி ஃபைல்லையோ நீங்கள் ரெடியாக வச்சுருந்து எங்கெங்கே அப்லோட் பண்ணணுமோ அங்கே அப்லோட் பண்ணணும். இதை அப்லோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எந்த கூட்ஸ் அல்லது சர்வீசஸ் இருக்கோ அதுக்கு உண்டான கோடு, ஹெச்எஸ்என் கோடோ சர்வீஸ் டெக் சர்வீஸ் கோடோ அதில் சிஸ்டமில் காட்டும். அதை நீங்கள் தேர்வு செஞ்சு சப்மிட் பண்ணணும். இந்த முறையில் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த பார்ட் பியை பூர்த்தி செய்யலாம். இது ரொம்ப சுலபமான விஷயந்தான், ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிடலாம்.
சார், இப்போது ஆதார் நம்பர் கேட்டீங்க, ஆதார் நம்பர் ஃபில்லப் பண்ணிட்டேன். அதில் வெரிஃபிகேஷன், ஆத்தரைசேஷன் அது மாதிரி எதுவும் இருக்குமா சார் அதில்?
ஆமாங்க, இதுக்கு வந்து ஆதார் ஆத்தென்டிகேஷன் நம்ம சொல்லுவோம்.
ம்
ஏன் சொல்கிறோன்னா, நீங்கள் ஒரு ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணணும், அது வந்து மேண்டட்ரி, அது வந்து அவசியமாக அதை அந்த நம்பரை என்ட்ரு பண்ணணும். எந்த நம்பர் நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்களோ அந்த ஆதார் நம்பருக்கு லிங்க்டான எந்த மொபைல் இருக்கோ அந்த மொபைலில் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு, ஓடிபி கோடாக வரும். அதை அந்த ஓடிபி கோடை என்ட்ரு பண்ணும்போது அது வெரிஃபிகேஷன்றது கம்ப்ளீட்டாக ஆகிடும்.
ம்.
இதுதான் ஆதார் ஆத்தென்டிகேஷன் சொல்கிறது.
ஓகே.
இந்த ஆதார் ஆத்தென்டிகேஷன்றது வந்து எல்லாருக்குமே அவசியமானது.
ஓகே.
இதில் சில மாநிலங்கள் இருக்குது, ஆந்திரா, குஜராத், பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி, இந்த மூணு மாநிலங்கள் அல்லது யூனியன் டெரிட்டரியில் வந்து இது மட்டும் ஆதார் நம்பர் மட்டும் இல்லாமல் பயோமெட்ரிக் டேட்டாவையும் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்குது.
ம். ஓ.
இது அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஜிஎஸ்டி சுவிதா கேந்திரா அப்படின்ற அமைப்புக்கிட்ட நீங்கள் போய் உங்களுடைய பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷனையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ஓகே சார்.
இந்த முறையில் ஆதார் வெரிஃபிகேஷனை நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த பார்ட் பியை நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டீங்கன்னா கடைசியாக வந்து இவிசி அல்லது இ சிக்னேச்சர் முறையில் பூர்த்தி செய்யணும்.
ம்.
இந்த முறையில் என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஓடிபி உங்களுடைய மொபைல் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் வரும். அதை என்ட்ரு பண்ணோடனே இந்த இந்த பார்ட் பி வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த உங்கள் நிறுவனம் வந்து கம்பெனியாகவோ அல்லது லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப் ஃபார்மாகவோ இருந்ததுன்னா டிஎஸ்சி முறையில் தான் இதை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கம்ப்ளீட் பண்ண முடியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ண ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆகலாம்.
ரொம்ப நன்றி சார்.
இந்த ஜிஎஸ்டிஎன் போர்ட்டலில் ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவ் ஆகிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு welcome mail ஒன்று வரும், உங்கள் மெயிலில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஜிஎஸ்டிஐஎன் நம்பர் சொல்லுவோம், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் ஒரு டெம்பரரி பாஸ்வேர்டும் வரும். இந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி ஜிஎஸ்டிஎன் போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் உங்களை ஃபர்தர் சர்வீசஸ் எல்லாம் நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம்.
ம்.
இது மட்டும் இல்லாமல் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மெனுக்குள்ளே உள்ளே போனால் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப அழகாக விளக்கமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக ரொம்ப அழகாக சொன்னீங்க. எனக்கு ரொம்ப கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா வந்திருக்கு. எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷனே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ரொம்ப நன்றி சார் எனக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட இந்த சேவையில் நானும் பங்களிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.